தேவனாய கர்த்தர் கடவுள் விரைவில் விளாடிமிர் மரணம் கொடுப்பார். மரணப்படுக்க விரைவில் கடவுள் கொடுப்பார் விளாடிமிர் புட்டினுக்கு. மரணம் இல்லையா? மரணம் கிடையாது. விளாடிமிர் புட்டின் மரணம் கிடையாது. தைரியமா இருக்கலாம், மரணம் கிடையாது. ஏன்னா உக்ரைன் ரஷ்யா பேர் கொண்டு வரது வழி கிடையாது. மரணத்திலிருந்து நான் போய் இந்த மாமனார் ரஷ்யாவுக்கு போய் மரணம் எழுப்பினோடனே ஒரே வேண்டுகோள், கடவுள் சொன்ன வேண்டுகோள், உக்ரைன் ரஷ்யா முடிவு கொண்டு வாங்க. உடனே கையெழுத்து போட்டுருவார். உக்ரைன் ரஷ்யா முடிவு கையெழுத்து போடுவார். அவ்வளோ அமைதியாக இருக்கும். உக்ரைன் ஜனங்கள் வேதனை பண்ண மாட்டாங்க, உக்ரைன் ராணுவ வீரர்கள் வேதனை பண்ண மாட்டாங்க, ரஷ்ய வீரர்கள் வேதனை பண்ண மாட்டாங்க, ரஷ்ய ஜனங்கள் வேதனை பண்ண மாட்டாங்க. போர் முடிஞ்சிடும், உக்ரைன் ரஷ்யா முடிவு கூட அமைதியாக இருக்கும். இதுதான் என் தேவனாய கர்த்தர் கடவுள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையும் உக்ரைன் ரஷ்யா போரை கூறிய தீர்க்கதரிசனங்கள். இன்னைக்கு கூறல, போற ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதலே என் தேவனாய கர்த்தர் கடவுள் என்ன தீர்க்கதரிசனம் கூறி வருகிறார். அவர் சொன்ன தீர்க்கதரிசனம் அனைத்தையும் மாமனிதன் இம்மாற்றல் யூடியூப் தனி எபிசோடா தனி பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன். நான் தனித்தனி பல பல எபிசோடுகளில் தனி பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன். அதை மாமனிதன் இம்மாற்ற.